ஸோ நிறைய பேர் கால்பர் எப்போ வரும், படிக்கவா வேண்டாமா, நம்ம என்னதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் மீடியம் சிலபஸ்னா தமிழ் மீடியம் சிலபஸ் ஃபாலோ பண்ணுங்க, English மீடியம் சிலபஸ்னா English மீடியம் சிலபஸ் ஃபாலோ பண்ணுங்க. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக new syllabus wise material and test page எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் நம்ம ஜியாகிரபி, அதே மாதிரி சுவாலஜி இந்த மாதிரி பாடத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம பேஜ் வந்து அனௌன்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரிக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் கொடுக்க போகிறோம். ஓகே, ஸோ நிறைய பேர் கால்பர் எப்போ வரும், படிக்கவா வேண்டாமா, நம்ம என்ன தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே பண்ணாமல் இருப்பீங்க. ஒரு சில டீச்சர்ஸ் கால்பர் எப்போ வேணால் வரட்டும், நம்ம இப்போவே ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ கால்பர் வரப்போகிறது உறுதி. ஓகே, ஸோ வேக்கன்சி வந்து ஒரு ஃபல்க் வேக்கன்சி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணி போஸ்டிங் வாங்கலாம். நீங்கள் எக்ஸாமும் கிளியர் பண்ணல, எந்த ஒரு எஃபர்ட்டுமே போடாமல் இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது. ஸோ படிக்காத டீச்சர்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இன்னும் பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வரலாற்றின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹெரோடோடஸ். ஸோ இவரை பற்றினா இந்த பேஜ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, அப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே ஒவ்வொரு பேஜ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த பேஜில் new syllabus wise material test page, Tamil மீடியம்னா தமிழ் medium, English மீடியம்னா English medium update ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் மீடியமா English மீடியமா அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அப்படி தேர்ந்தெடுக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு படிக்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி எந்த விதமான அன்கம்ஃபர்டபுள் ஃபீலுமே இல்லாமல் கம்ஃபர்டபுளாக நம்ம படிக்க முடியும். ஓகே, ஸோ தமிழ் மீடியம் சிலபஸ்னா தமிழ் மீடியம் சிலபஸ் ஃபாலோ பண்ணுங்க, English மீடியம் சிலபஸ்னா English மீடியம் சிலபஸ் ஃபாலோ பண்ணுங்க. ஆல்ரெடி நம்முடைய பயிற்சியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தமிழ் மீடியம் சிலபஸ் நான் வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். ஓகே, அதே மாதிரி எந்த ஒரு எக்ஸாமுக்குமே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிலபஸ் பார்க்கணும், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கணும், மூணாவது அடிப்படையான தகவல் எல்லாமே நமக்கு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துக்கிறணும். ஓகே, அப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது சிலபஸ், ரெண்டாவது பார்க்க வேண்டியது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், மூணாவது பார்க்க வேண்டியது அடிப்படையான தகவல். இங்க எல்லாருக்குமே எல்லாமே வந்து தெரிய போறது கிடையாது. ஏன் எனக்குமே தெரியாது. அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, எனக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா அதை நான் கத்துக்கணுமே தவிர படிக்கணுமே தவிர அது பார்த்துக்கலாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம போஸ்ட்பான் பண்ணணும் அப்படின்னா அந்த டைம்ல நமக்கு டைம் கிடைக்காது, அதுக்கான ஒரு வாய்ப்புமே கிடைக்காம போயிடும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒன்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ராப்பரா படிங்க. ப்ராப்பரா படிச்சா மட்டும்தான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல சக்சஸ்ஃபுல்லா பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு சும்மா அப்புறமா பார்த்துக்கலாம், அடுத்த மாதம் படிச்சுக்கலாம், கால்பர் வந்த அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்பவே உங்களால் படிக்க முடியல அப்படின்னா கால்பர் வந்ததுக்கு அப்புறமா மட்டும் எப்படி படிக்க முடியும்? ஸோ திங்க் பண்ணி பாருங்க, ரியலைஸ் பண்ணுங்க. ரியலைஸ் பண்ணி படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்புல நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஹிஸ்ட்ரி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹிஸ்ட்ரிக்கு ஃபர்ஸ்ட்டு சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் கையில் வச்சுக்கோங்க, English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் கையில் வச்சுக்கோங்க. ஸோ நம்முடைய டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும், மெட்டீரியல்ஸை பொறுத்த மட்டும் எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் இப்போ கரண்ட்ல என்னென்ன அப்டேட் இருக்கோ, அதாவது இந்த வீடியோ ஆகிற டைம்ல ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா கூட அதுவுமே நம்ம டெஸ்ட் பேஜில் வந்து இன்க்ளூடிங் ஆகும். அதே மாதிரி மெட்டீரியலுமே அப்டேட் ஆகும். அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் கிபி 10ஆம் நூற்றாண்டு வரையிலான இந்திய வரலாறு. ஸோ இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்திய வரலாற்றின் ஆதாரங்கள், அதே மாதிரி தொல்லியல்னா என்ன, நிர்வாகம்னா என்ன, சந்திரகுப்தர்னா என்ன, அவருடைய நிர்வாகம்னா என்ன, சாளுக்கியர்னா யாரு அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டா பேஸுமே இதில் படிக்கிற மாதிரி இருக்கும். நான் ஓரளவு தான் சொல்றேன், நான் டீட்டெயிலாக சொன்னேன் அப்படின்னா வீடியோ லென்த்தாக போகும், அதனால ஓரளவு சொல்றேன். இந்த சிலபஸ் நம்முடைய டெஸ்ட் பேஜ் குரூப்ல அவைலபிளா இருக்கு, அதை நீங்க பார்த்துக்கலாம். ஓகே, அதே மாதிரி யூனிட் 2 பொறுத்த மட்டும் கிபி 1565 வரையிலான இடைக்கால இந்தியாவின் வரலாறு. ஸோ இதுல வந்து என்ன இருக்கு அப்படின்னா சிந்துவின் அரபு வெற்றி, முகமது பின் கசிம், அதே மாதிரி மாங்கோலியா அச்சுறுத்தல், ஜலாவுதீன் கில்ஜி, அலாவுதீன் கில்ஜி, மாலிக் காபூர் படையெடுப்பு, இப்ராஹிம் லேடி நிர்வாக அமைப்பு, அதே மாதிரி விஜயநகர பேரரசு, பாமினி பேரரசு, பக்தி இயக்கம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே கவர் ஆகுது. இதையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் முகலாய இந்தியாவின் வரலாறு மற்றும் மராத்தியர்களின் எழுச்சி. ஸோ இதுல பாபரின் படையெடுப்பிற்கு முன்னதாக இந்தியா, அதே மாதிரி பானிபட் போர்னா என்ன, காக்ரா போர்னா என்ன, சுருவம்சம்னா என்ன, செர்ஜா சூரிய வம்சம்னா என்ன, இரண்டாம் பானிபட் போர், இந்த மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து யூனிட் 4 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்தியாவில் உள்ள கம்பெனி விதி, அதாவது ஐரோப்பாவின் வருகை, போர்த்துகீசியம்னா என்ன, Vasco da Gama, Francisco de Almeida, Alfonso de Albuquerque, நீதித்துறை சீர்திருத்தங்கள், இந்த மாதிரி எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுமே இந்த யூனிட் 4ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து யூனிட் 5 பொறுத்த மட்டும் சுதந்திரம். ஸோ சுதந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது 1857க்கு அப்புறமா நடைபெற்றக்கூடிய மிக முக்கியமான திட்டங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் முஸ்லீம் லீக்னா என்ன, சுதேசி இயக்கம்னா என்ன, சூரத் பிளவுனா என்ன, காந்திய சகாப்தம்னா என்ன, ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ரவுலட் சட்டம்னா என்ன, தொழிலாளர்கள் சங்கம்னா என்ன, மவுண்ட் பேட்டன் திட்டம்னா என்ன, வெள்ளையனே வெளியேறு சட்டம்னா என்ன, மிண்டோ மார்லி சீர்திருத்தம், அதே மாதிரி சேம் ஸ்போர்ட்ஸ் சீர்திருத்தம், இந்திய அரசு சட்டம் 1935, அதே மாதிரி இந்தியாவின் 1944 சுதந்திர சட்டம், இந்த மாதிரி எல்லா சட்டமுமே இதுல படிக்கிற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா வந்து நீங்க ஹிஸ்டரி படிக்கீங்க அப்படின்னா போர் நடைபெற்ற இடங்கள், வெற்றி பெற்ற இடங்கள், அது எந்த வருஷம், யாரு பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க, அவங்க கைப்பற்றக்கூடிய இடங்கள் பேர்கள் என்ன, அதுல போர் புரிந்த மன்னர்கள் பேர்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரே வருஷத்துல ஏகப்பட்ட சம்பவம் நடந்திருக்கும். அதை எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பரா படிச்சா மட்டும்தான் ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி யூனிட் 6 பொறுத்த மட்டும் சுதந்திர இந்தியா. ஸோ சுதந்திர இந்தியா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா மாநிலங்களின் ஒருங்கிணைப்பு, அதே மாதிரி சர்தார் வல்லபாய் படேலின் பங்கு, குடியரசு, இந்திய அரசமைப்புனா என்ன, ஐந்தாண்டு திட்டங்கள்னா என்ன, சமூக நல திட்டங்கள்னா என்ன, வெளிநாட்டின் அறக்கட்டளை கொள்கைனா என்ன, இந்திரா காந்தி ஆட்சியில எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி உள்நாட்டு கொள்கைனா என்ன, அதே மாதிரி இந்திரா காந்தியின் மறுமலர்ச்சி திட்டங்கள்னா என்ன, இந்தியாவின் பங்கு, பொருளாதாரம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த யூனிட் 6ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதே மாதிரி G20 மாநாடு, சார்க் அமைப்புனா என்ன, இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு, அதையுமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் 7 பொறுத்த மட்டும் 13ஆம் நூற்றாண்டு வரையிலான தமிழ்நாட்டின் வரலாறு. ஸோ இது முன்னக்கூட்டி வரைக்குமே நம்ம இந்தியாவை பத்தி படிக்கும். இதுக்கு யூனிட் 7ல வந்து நம்ம தமிழ்நாட்டை பத்தி படிக்கும். அப்ப தமிழ்நாடு அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாட்டின் புவியியல் அம்சங்கள், அதே மாதிரி தமிழக வரலாற்றின் ஆதாரங்கள், வரலாற்றுக்கு முந்தைய தமிழகம், அதே மாதிரி வரலாற்றுக்கு பிந்தைய தமிழகம், எக்ஸெட்ரா. ஓகே, அதே மாதிரி மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், ராஜசிம்மன், இரண்டாம் நந்திவர்மன், பல்லவ சாளுக்கிய மோதல், கலை மற்றும் கட்டிடக்கலை, பல்லவர்கள்னா யாரு, நிர்வாகம் எப்படி இருந்துச்சு, பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு, குடவோலை முறை எப்படி இருந்துச்சு, கடல்சார் நடவடிக்கைகள்னா என்ன, பொருளாதாரம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இதுல படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 8 பொறுத்த மட்டும் இடைக்காலம் முதல் தற்கால தமிழ்நாடு வரை. ஸோ தற்கால தமிழ்நாடுனா என்ன? மாலிக் கபூரின் தமிழ் மண்டலத்தின் மீதான படையெடுப்பு, மதுரை சுல்தான், அதே மாதிரி தமிழ்நாட்டில் விஜயநகர ஆட்சி, மதுரை நாயக்கர்கள், தஞ்சை நாயக்கர்கள், செஞ்சி நாயக்கர்கள், ராமநாட்டின் சேதுபதிகள், மராட்டியர்களின் கீழ் தமிழ்நாடு, அதே மாதிரி ஐரோப்பியர்களின் வருகை, பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் தமிழ்நாடு, ராஜாஜி, காமராஜ், நீதி கட்சி, பெரியார் மற்றும் அவரது சுயமரியாதை இயக்கம். அதே மாதிரி திராவிடம்னா என்ன, CN Annadurai அவர்களை பற்றி படிக்க போறோம், மு கருணாநிதி அவர்களை பற்றி படிக்க போறோம். அதே மாதிரி ADMK, DMK, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இதுல வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த யூனிட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அடுத்து யூனிட் 9 பொறுத்த மட்டும் புவியியல் கண்டுபிடிப்புகள், அதே மாதிரி மறுமலர்ச்சி மற்றும் சீர்திருத்தம், அறிவொளி, புரட்சியின் வயது, அமெரிக்க சுதந்திர போர், இந்த மாதிரி படிக்க போறோம். யூனிட் 10 பொறுத்த மட்டும் நவீன உலக வரலாறு. ஸோ நவீன உலக வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது ஸோ எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இதுல இத்தாலியின் ஒருங்கிணைப்பு, நெப்போலியன் 3, அதே மாதிரி கிரீமியன் போர், இளம் துருக்கிய புரட்சி, ஃபால்கன் போர், அதே மாதிரி ரஷ்ய புரட்சி, முதல் உலக போர், இரண்டாம் உலக போர், பனிப்போர், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இதுல படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலா வந்து நம்ம ஹிஸ்டரியை பொறுத்த மட்டும் நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னா நம்ம இந்தியா பத்தியும் நம்ம தமிழ்நாடு பத்தியுமே ஃபுல்லா A to Z படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுல படிக்க வேண்டியது எல்லாமே வந்து ஒரு சில யூனிட் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுலேயுமே வந்து நம்ம இந்திய வரலாறு, தமிழ்நாடு வரலாறு, முன் பின், இது நாலுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்த மட்டும் காலங்காலமாக என்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம ப்ராப்பராக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்தியா சுதந்திரத்துக்கு முன், சுதந்திரத்திற்கு பின் அதையுமே நம்ம வந்து ப்ராப்பராக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மன்னர்கள், அதே மாதிரி பாண்டியர்கள், சோழர்கள், இந்த மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் நம்ம படிக்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மேக்சிமம் எல்லா மேஜருக்குமே நம்ம ஒரு சப்ஜெக்டை நல்லா படிக்கும், நல்லா இறங்கி படிக்கும் அப்படின்னா ஈஸியாக நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதை நம்ம உள்வாங்கி படிக்கும்போது இன்னுமே பெட்டராக ஃபீல் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் இந்த ஹெரோடோடஸ் பேஜில் new syllabus wise material, test page, Tamil மீடியத்துக்கு audio recording classes, video recording classes and கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள், தமிழ் தகுதி தேர்வு, இந்த மாதிரி எல்லா அப்டேட்டுமே வரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ படிக்காத டீச்சர்ஸ், படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே இன்னும் நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா காம்படிஷன் வந்து அவ்வளோ ஹெவியாக இருக்கு. நீங்கள் இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். நீங்கள் இப்போவே எதுவுமே பண்ணலை அப்படின்னா கால்பர் ஆனதுக்கு அப்புறமா நம்மளுடைய சுச்சுவேஷன் எப்படி மாறுது அப்படிங்கிற மாதிரி நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஹெரோடோடஸ் பேஜில் new syllabus wise material, test page எல்லாமே நம்ம ரெகுலராக கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம கிட்ட பயிற்சி எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் டிகிரி லெவலில் மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்குமே இந்த டெஸ்ட் பேஜ், மெட்டீரியல் எல்லாமே இன்க்ளூடிங் ஆகும். அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணுங்க. ஸோ தமிழ் மீடியமா, English மீடியமா, நீங்கள் எது படிக்கீங்களோ அதுதான் வந்து உங்களை வெற்றி வாய்ப்பை தருமே தவிர, என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம் எடுத்தாங்க அதனால எனக்கு English மீடியம் வராது, நான் English மீடியம் எடுத்து படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ மற்றவங்களுக்காக நீங்கள் படிக்காம உங்களுக்காக நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். ஓகே, ஸோ நம்ம கிட்ட இப்போ பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரிக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி தமிழ் மீடியமா English மீடியமா அதை சூஸ் பண்ணி நீங்க படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வெற்றி பெறலாம். ஸோ எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் கான்டாக்ட் பண்றோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்களுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறணும். மேலும் அப்டேட் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் லேட்டஸ்ட்டாக போடுற எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, நன்றி, வணக்கம்.